எதை இழந்தாவது சுதந்திரத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ அது முக்கியம் இல்லை. இறக்கின்ற பொழுது எங்கள் கல்லூரிக்கு ஒரு மாதத்திற்கு முன்னால் வந்த பாலு மகேந்திரா சொன்னார், நான் இந்த உலகத்திற்கு சொல்லிவிட்டு போகின்ற செய்தி இதுதான், ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ அது முக்கியம் இல்லை, விரும்பியதை செய்து கொண்டிருக்கிறோமா, அந்த சுதந்திரம் இருக்கிறதா, அதுதான் முக்கியம் என்று சொன்னார் இல்லையா? அந்த சுதந்திரத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய உணர்வு. நான் சொன்னல மார்ச் 8ஆம் தேதிக்கு ஒரு தகவல் இருக்கு என் கையிலன்னு. பெண்கள் எவ்வளவுதான் வன்முறைக்கு உட்பட்டாலும் அந்த யார் நம்மள அபியூஸ் பண்றாங்களோ அவங்களோடயே இருப்பாங்க. பாத்திருக்கீங்களா? எப்ப யோசிச்சு பாத்திருக்கீங்களா அதுக்கு என்ன காரணம்னு? நான் சைக்காலஜிஸ்ட் கிட்ட போய் உட்காந்து கேட்டு புக்கு படிச்சு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். யார் நம்மள ரொம்ப அபியூஸ் பண்றாங்களோ அவங்க பக்கத்திலேயே இருப்போம். நாம அவங்களுக்கு ஒரு மாதிரி போதையா அவங்க கூடவே இருப்போம். ஏன் அப்படின்னா அவங்க அபியூஸ் மட்டும் பண்ண மாட்டாங்களாம், நடு நடுவுல கொஞ்சம் முத்தங்களும் கொடுத்துக் கொள்வார்களாம். இதுக்கு ட்ராமா பாண்டேஜ்னு பேரு. நடுநடுவில் அவர்கள் காட்டுகின்ற சிறிய சிறிய அன்புக்கும் நடுநடுவில் அவர்கள் தருகின்ற சிறிய சிறிய பரிசுகளுக்கும் பெரிய பெரிய காயங்களையும் பெரிய பெரிய இழப்புகளையும் சமாளித்துக் கொண்டு அவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய குணநிலையிலிருந்து இன்றைக்கே வெளியில் வந்து விடுங்கள். ஏன் எதுக்குன்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த நான் சொல்றேன்ல குவாலிட்டி, லீடர்ஷிப்ங்கிறது குவாலிட்டி. இங்க வந்து மேடையில உட்கார வேண்டிய அவசியம் கிடையாது, கோப்பிலே கையெழுத்து போட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. பாஞ்சாலி சொன்னால, ஏமா நீ உன் விடுதலையை கேட்கவே இல்லைன்னா கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க. கடைசியா 2 வாரம் கேளு, என்ன வேணாலும் உனக்கு கொடுக்கிறோம் அப்படின்னா இந்த 5 புருஷன்மார்களையும் விடுதலை செய்யுங்க, என்னுடைய தாய் நாட்டை விடுதலை செய்யுங்கன்னு சொன்ன அவ அந்த திருதராஷன் கேட்கிறான், உன் விடுதலையை மட்டும் நீ கேட்கலையே தாயேன்னு. ஏ நான் அடிமையே இல்லைங்கிறேன், எனக்கு யாரா நீ விடுதலை கொடுக்கறதுக்கு? இந்த எண்ணம் தாங்க. எது நடந்தாலும் அது வன்முறையே தவிர என்னுடைய உடன்பாட்டினால் அது நடக்கவில்லை என்று நினைத்துக் கொண்டால் உங்களிடத்தில் லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கிறது, போராட்ட குணம் இருக்கிறது. நான் ஒரு போராட்ட குணத்திற்கான ஒரு சாட்சியத்தை சொல்லிட்டு போறேன். நாலு நாளுக்கு முன்னாலங்க தினத்தந்தி படிச்சிட்டு இருக்கேன். பெண்கள் சொல்றேன், நான் இளைஞர்களுக்கு சொல்றேன், என்ன குவாலிட்டி நம்ம கிட்ட இல்ல தெரியுமா? காலம் காலமாக தந்த கற்பிதங்களை ஏன்னே கேட்கறது இல்ல. தந்தை பெரியார் சொல்லி கொடுத்திருக்காரு எனக்கு, அப்பன் தோண்டிய கிணறு என்பதற்காக உப்பு தண்ணீரை நீ குடிக்காத.
மறு வேற ஏதோ ஒரு கட்சி தான் வச்சிருக்குது அந்த வார்த்தைகளை. அடங்க மறு அத்து மீறு. கட்சி என்னவோ, ஆனா அது பிடிச்சிருக்குது எனக்கு. நல்ல நல்ல விஷயம் இல்லைங்க. அடங்க மறு, நோ சொல். எத்தனை விஷயத்திற்கு நீ நோ சொல்கிறாயோ, எத்தனை அடிமைத்தனங்களுக்கு நீ நோ சொல்கிறாயோ, நாளை உன் சமுதாயம் அதற்கான கனி உண்ணும் என்பதற்காக 4 நாட்களுக்கு முன்னால் 1988ஆம் ஆண்டு செலினா ஜோன்ஸ் என்கின்ற ஒரு பெண் வழக்கு ஒண்ணு போடுறா உயர் நீதிமன்றத்துல. 2024 பிப்ரவரி மாசத்துல தீர்ப்பு வந்திருக்குது. எத்தனை வருஷம்? 36 வருஷம். 36 இயர்ஸ். 3 தலைமுறை. அந்த பெண் 3 தலைமுறை காத்திருக்கிறார். என்ன கேஸ் தெரியுமா? அவ ஒரு நர்ஸ், டிஃபென்ஸ்ல போய் ஜாயின் பண்ணிருக்கா. ஜாயின் பண்ண 3 மாசத்துல கல்யாணம் நடந்திருக்கு. கல்யாண பத்திரிகையை பிரிகேடியர் கிட்ட கொடுத்தா. பத்திரிகையை வாங்கி வச்சுட்டு போயிட்டு வாமான்னு சொன்னவர் பின்னாலேயே டெர்மினேஷன் லெட்டர் அனுப்பிச்சிட்டார். நர்ஸா இருக்கிறவ கல்யாணம் பண்ணிக்கிட்டானா ராணுவத்துல இடம் கிடையாது. போட்டா வழக்கு 36 வருஷம் நடந்துச்சு. உயர் நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லி இருக்கு தெரியுமா? ஒரு பெண்ணிற்கான வேலைக்கும் அவள் திருமணத்திற்கும் தொடர்பு கிடையாது. அந்த டிஃபென்ஸ் இந்த பெண்ணுக்கு 60 லட்சம் ரூபாயை ஒரே பேமெண்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. நான் பெருமைப்படவா துக்கப்படவா? ஒரு குடிமகளா பெருமைப்படுறேன், ஒரு பெண்ணா துக்கப்படுறேன். அவ 36 வருஷம் போச்சு இல்ல, அவ அதுல இருந்து ஒரு சிங்கிள் டீ குடிக்க முடியுமா? இப்போ எல்லாம் பேரம் பேத்திங்க எடுத்துட்டு போயிருவாங்க. அவ முதிய நிலையில் இருப்பாள். இப்போ 88 வயசுல, 1988ல 20 வயசுல இருந்தவ இப்ப என்ன வயதில் இருப்பாள்? அவளுக்கான வயது போனது. ஆனால் நீதிக்காக அந்த செலினா ஜோன்ஸ் போராடினார்ல, இந்த இடத்தில் Parveen Sultana அவளுக்கு ஒரு சல்யூட் கொடுக்கிறேன் நான். I salute. போராடி பெறுங்கள். நம்முடைய உரிமை என்பது போராட்டத்தில் தான் வந்தது. நான் இப்படி சொல்லுவேன், பல இடங்கள்ல சொல்லுவேன். இந்த மேடையில அந்த மேடம் உட்கார்ந்து இருக்காங்க, பேராசிரியர் உட்கார்ந்து இருக்காங்க, வட்டாட்சியர் உட்கார்ந்து இருக்காங்க, மேடம் உட்கார்ந்து இருக்காங்க, ஆண்களும் உட்கார்ந்து இருக்காங்க. இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்குமான வித்தியாசம் என்ன தெரியுமா? இவங்கெல்லாம் ஒரு 30-40 வருஷம் உழைச்சிருந்தா இந்த சீட் கிடைச்சிரும் உங்களுக்கு. நாங்க இங்க உட்காரத்துக்கு பின்னால 1000 வருஷம் போராட்டம் இருக்கேன்.
1000 ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகுதானே எங்களுக்கு கிடைத்தது. கிடைச்சிருச்சா? சாதாரணமா கிடைச்சிருச்சா? இதெல்லாம் படிப்பெல்லாம் சாதாரணமா கிடைச்சிருச்சா? பேச்சுரிமை சாதாரணமா கிடைச்சிருச்சா? இது கிடைத்தவற்றை விட்டுவிடாமல் தக்க வைத்துக் கொள்வதற்கான வழி என்ன? இந்த லீடர்ஷிப்பை நான் எப்படி அடுத்த தலைமுறைக்கு கடத்துவது? எந்த விஷயத்திற்கு நான் நோ சொல்வது, எந்த விஷயத்திற்கு நான் எஸ் சொல்வது? உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து சொல்கிறேன், பல நேரங்கள்ல இது நம்மள ரொம்ப படுத்துதியா, ரொம்ப படுத்துது. எங்க படுத்துதுன்னு சொல்லவா? ரொம்ப இது ஆளுமை செய்யற இடம் எதுன்னு சொல்லவா? ஒரு பையன் சொல்றான், கள்ளக்குறிச்சியில என்கிட்ட கேக்குறான், ரீல்ஸ் பாக்குறதுக்கு மேடம், 7ஆம் கிளாஸ்ங்க, ரீல்ஸ் பாக்குறதுக்கு ஒரு நிமிஷம் தான் சொல்லிட்டு இப்படி பார்த்தேன்னா நிமிர்ந்து பார்க்கும்போது 24 மணி நேரம் ஆச்சு. கிளாஸ்க்கு போனேனா அப்பா இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு இன்னும் முடியலையான்னு நிமிர்ந்து பார்க்கும்போது 10 நிமிஷம் தான் போயிருக்கு. இதுல இருந்து வெளியில வரத்துக்கு நான் என்ன பண்றதுன்னு எனக்கு சொல்லி கொடுங்கிறான். இப்ப நான் அவனுக்கு என்னன்னு சொல்றது? உங்க எல்லாருக்குமே சொல்லவா? ஒரு வேலையில இருந்து ஆரம்பிப்போம். ஒரு நாளைக்கு 10 மணிக்கு மேல செல்போன் மூஞ்சில முழிக்கிறது இல்ல. ஃபியூனர்ல இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் முடியும். நீ சொன்னா எனக்கு இன்னும் ரொம்ப வருத்தம் என்ன தெரியுமா? இப்ப வந்துடும் ஆம்பளை பொம்பளை சண்டை. இங்க பாத்ரூம் போகும்போது கூட இதை எடுத்துட்டு போகணுமா? பாத்ரூம் தானே போறீங்க, கொல்லைக்கு போகும்போது கூட்டு உதவாதுன்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா? சொல்லியிருக்காங்களா? கூட யாரையும் கூட்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? யாராவது ஒருத்தர் நம்ம கூட இருக்கணும். ஆனா யார் ஒருத்தர்னா அவரு நாம தான் பேசணுமே தவிர, அதுங்க நம்ம இதமா நம்ம கிட்ட பேசுமே தவிர நம்மளை எதிர்த்து ஒன்னும் பேசிராத ஒரு ஆளை பாத்ரூம்குள்ள கூட்டு போய் உட்காரு. இப்ப சண்டை தொடங்க வைக்கவா? ஏன் ஆம்பளைங்க உடனே வந்து இதை எடுத்துட்டு பாத்ரூம் போறாங்க சொல்லுங்க பாப்போம். ஒருவேளை வைஃப்க்கு பாஸ்வேர்ட் தெரிஞ்சு அந்த 5 நிமிட்ஸ் என்னங்க இது? ஒரு பொண்ணு ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குதுங்க, கையெல்லாம் இப்படி ஆயிடுச்சு, ரத்தம் வடியுது. அது போனை எடுத்து கேட்கிறேன், எங்க காலேஜ் பொண்ணு, அப்பா நம்பர் சொல்லுடா, 108க்கு போன் பண்ணிட்டேன், அப்பா நம்பர் சொல்லுடா.
5 ரூபாய் அல்லாத அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள மாசம் 3000.
பாஸ்வேர்ட் சொல்ல மாட்டேங்குதுங்க. கிட்ட கூப்பிட்டு போட்டுச்சு பாருங்க ஒரு பாஸ்வேர்டு. இந்த சூன்யம் வைக்கிறவங்க வைப்பாங்க தெரியுமா, ஒரு ஸ்டார் போட்டு, ஒரு டபிள்யூ போட்டு, ஒரு ஜெட் போட்டு, ஒரு டி போட்டு, அதுல ஏதோ ஒரு அப்படி அப்படி ஒன்னு அழுத்திச்சப்பதான் அது திறந்து திறந்து மயங்கிருச்சு. அது 2 நிமிஷத்துல மறுபடியும் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
அடுத்தவங்களுக்கு தெரியாத ரகசியம். பெற்றோர்கள் நிறைய இருக்கீங்க, குட்டீஸ் கொஞ்சம் தான் இருக்கிறீங்க, அதனால சொல்றேன். முதல்ல எல்லாம் நம்ம அம்மா அப்பா என்ன செய்வாங்க, நம்ம வந்த உடனே நம்முடைய பைய செக் பண்ணுவாங்களா? என் அண்ணன் பைய செக் பண்ணுவாங்க, கொட்டி செக் பண்ணுவாங்க உள்ள ஏதாவது இருக்கான்னு. இன்னைக்கு நான் கொட்டி செக் பண்ணனா என் பையன் ஏதாவது இருக்கான்னு இதை தான் கொட்டி செக் பண்ணணும். ஏன்னா எல்லாம் இதுக்குள்ளதான் வச்சிருக்கான் அவன். எனக்கே தெரியாது பாஸ்வேர்டு அவன் வச்சிருக்கான் கிளவுட்ல எல்லாம். 9,000 ரூபாய் நான் கட்டணும். உள்ளுக்குள்ள ஃபுல்லா ரகசியங்களை போல்டரை வச்சிருக்கான். எங்கே போய் கொண்டிருக்கிறது தலைமுறை? இந்த தலைமுறையிலிருந்து நாம் ஒன்றை காப்பாற்ற வேண்டும் என்றால், மிகப்பெரிய லீடர்ஷிப் வேண்டும் என்றால், இந்த சகோதரி சொல்லிவிட்டு போகிறேன், have digital fasting. ஒரு பொழுது இருக்கிறீங்க, 2 நாட்கள் தானே ஒரு பொழுது இருக்கிறீங்கல்ல, 40 நாள் ஈஸ்டருக்காக காத்திருந்து 2 நாட்களில் வாழ்கிறீர்கள் தானே. ஒவ்வொரு நாளிற்கும் தூங்குவதற்கு முன்னால் 3 மணி நேரம் நான் விரதம் இருப்பேன். அந்த நேரத்தில் நானாக முயற்சி செய்து எந்த ஆப்பையும் பார்க்க மாட்டேன். ரெண்டே ரெண்டு குட்டி பசங்க, சரி மேடம், இவ்வளவு வேர்த்து விறுவிறுக்குத பேசுதே இந்த அம்மா, இது கூட இல்லைன்னா மன வருத்தத்தோட போவாதா? சரி சரி நான் உனக்கு கொடுக்குற வாக்கு, நான் டிஜிட்டல் ஃபாஸ்டிங்ல இருக்கிறேன்னு சொல்லுது. நான் என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லவா? இப்ப நான் ஒண்ணு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி தெரியுமா பவர் வரும்? நான் ஃபாலோ பண்ணாம பவர் வராது. ஒருத்தர் சொல்றாரு, ஆமா 10 மணிக்குங்க என்னுடைய ஸ்கிரீன் டைம் ஆஃப் ஆயிடுங்க. ஸ்கிரீன் டைம் ஆஃப் வச்சிருக்கேன், இதுல ஸ்கிரீன் டைம் ஆஃப் ஆயிடும். நான் திறக்கணும்னா அதுக்கிட்ட நான் பர்மிஷன் கேட்டு 3 நிமிஷம் போராடணுங்க, அப்பதான் திறக்கும். அது 1 நிமிஷம் வேணுமா, 15 நிமிஷம் வேணுமா, இல்ல ஃபுல்லா விட்டுற சொல்றியா, இல்ல கேன்சல் பண்ணிடுறியா உன் ரிக்வெஸ்ட்டை? 4 கேட்கும். 15 நிமிஷம் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க வாட்ஸ்அப் பாக்குறதுக்கு. வாட்ஸ்அப் திறக்காது. போனுக்கு ஒரு பாஸ்வேர்டு வச்சிருப்பேன்ல, 10 முறை கேட்கும். சீ போ அப்படின்னு வச்சிடணும். அந்த அளவுக்கு என்ன தொந்தரவு பண்ணும். அடுத்த நாள் காலையில காரி துப்போம், நேற்று நீ பார்த்த ஸ்கிரீன் டைம் 8 மணி நேரம். 8 மணி நேரம் இந்த மூஞ்சில முழிச்சிட்டு இருந்திருக்கேன். இப்போ குறைச்சி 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 வந்து 2 மணி நேரத்துக்கு குறைச்சிருக்கேன். Screen time only 2 hours. Phone மட்டும் அட்டன் பண்ணிக்கிறேன். மெசேஜ் ஏதாவது வந்துச்சுன்னா வாட்ஸ்அப் பார்த்துக்கிறேன். அது பிங் ஆகும்ல, அப்ப மட்டும் பார்த்துக்கிறேன். குரூப் மெசேஜ் எல்லாம் பார்த்துக்கலாம், மொத்தமா பார்த்துக்கலாம், ஒன்னும் அவசரம் இல்லை. நமக்கு நாமே, நான் இப்படி சொல்றேனே, சீதை ஏன் கோட்டை தாண்டினாள்? லக்ஷ்மணன் போட்டா அதனால தாண்டினா. ராமனே போட்டிருந்தா கூட பசின்னு வந்தவனுக்காக தாண்டிருப்பா. ஒருவேளை இது என் பாதுகாப்பாக்கானது என்று தானே போட்டுக் கொண்டிருந்தால் ஒருபோதும் அவள் தாண்டி இருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு போட்டுக் கொள்ளுங்கள். நம்ம சொல்றல விநாயகன், அவன் கையில் வைத்திருப்பது என்ன அங்குசம் தானே? தனக்கு வருகின்ற மதத்தை தானே அடக்குகின்றவன் தானே விநாயகன். அடுத்தவர்கள் அடக்கினால் கோயில் யானதா?
இப்படி கேட்டுக்கிட்டே இருக்கணும். நாமளே வச்சிருந்தோம்னா நம்ம கிட்ட கேட்பாங்க, நீ எனக்கு சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. நான் லீடராக இருப்பதற்கு என்ன என்ன தகுதிகள் எனக்கு வேண்டுமோ அந்த தகுதிகள் எனக்கு வர வேண்டும். பழைய விஷயங்கள் தான், பழைய விஷயம்தான், நினைவுபடுத்துறதுக்காக சொல்லிட்டு போறேன், பழைய விஷயம்தான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு வாட்டி உட்கார்ந்து இருக்கும் பொழுது, நான் ரொம்ப மனசால சொல்றேன் இத, காளி பூஜை நடக்குது, லட்டு பிடிச்சிட்டு இருக்காங்களாம். ஒருத்தர் வந்து சொல்றாரு, லட்டுக்கு எறும்பெல்லாம் வருது, என்ன பண்றது, கொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டீங்க, இன்னைக்கு ஏதோ விசேஷமா, என்ன பண்றது குருவே? அமைதியா இருந்துட்டு எழுந்து சொன்னாரா, தொடப்பத்தை எடுத்து எறும்பை பெருக்கிட்டு 2 அடிக்கு சக்கரை போடுனாராம். சரியா, சக்கரை போட்டு உள்ள உட்காந்து புடிச்சிட்டாங்க. எறும்பு சர்க்கரை சாப்பிட்டு போயிருச்சு. லட்டு தயாரா இருக்கு, சத்சங்கம் கூடுது, குரு பேசுற என்ன வார்த்தை பாருங்க. காளியின் லட்டு என்கின்ற பிரசாதத்தை தேடி எறும்புகள் வந்தன. பிரசாதத்தை சாப்பிட ஒட்டாதபடிக்கு நான் சர்க்கரை என்ற ஆசை காட்டினேன். ஆசையை அனுபவித்து விட்டு எறும்புகள் இலக்கை அடையாமல் திரும்பி போய்விட்டன. நீங்களும் அப்படி இருந்து விடாதீர்கள். இலக்கை அடைய விடாமல் நம்மை தடுப்பது எது? நம் இச்சைகள் என்றால் அந்த இச்சை பாருங்களேன், ஒண்ணு சொல்றேங்க, வறுமை இருக்கலாங்க, நம்ம எல்லாருக்கும் வறுமை இருக்குதானே. ஒரு தலைமுறை தானேங்க நிமிர்ந்திருக்கோம், ஒரு தலைமுறை தானே நிமிர்ந்திருக்கோம். நம்ம அம்மா அப்பா எத்தனை பேர் அம்மா அப்பா மச்சு வீட்டுல இருக்காங்க? நிறைய பேர் வந்து வாடகை வீட்லயே, நிறைய பேர் வந்து அந்த கிராமத்து வீட்லயும் தான் இருக்கிறாங்க. நாம் படித்ததனால் ஏதோ நம்முடைய வீட்டில் நாம் இருக்கிறோம். என்னுடைய அம்மாலாம் இன்றைக்கும் அவர்கள் எங்கிருந்து ஆரம்பித்தார்களோ அங்கேதான் இருக்கிறார். சுயமரியாதைக்காரி. அதனால் எங்கள் வீட்டில எல்லாம் அவங்க வாழறதில்ல. வந்தா வந்து தாய் வீட்டுக்கு தாய் பறவை வந்து பார்த்துட்டு போங்க. நான் இப்படி கேட்கிறேன் உங்களை, எத்தனை பேர் நம்முடைய வாழ்க்கையை சுயமரியாதையோடு வாழ்வதற்காக பல விஷயங்களை நாம் நோ சொல்லி நம்முடைய விஷயங்களை நாம் தக்க வைத்திருக்கிறோம். பணம் பெரிய விஷயம் இல்லைங்க. பணம் வரும், உழைச்சா வரும், படிச்சா வரும். எனக்கு தெரிஞ்சு நிறைய மார்க் வாங்குறதை விட நல்லா படிங்க. நிறைய மார்க் வாங்கினா நிறைய சம்பாதிக்கலாம், நல்லா படிச்சா நிறைய சம்பளம் கொடுக்கலாம். நல்லா படிங்க, நல்லா படி. சும்மா வெறும் வேற மாதிரியான நினைவுகளுக்குள்ளேயே இருக்க. எப்ப பார்த்தாலும் யூபிஎஸ்சி, ஐஏஎஸ், ஐபிஎஸ், அப்புறம் டாக்டர், அப்புறம் மத்ததெல்லாம் வேலை இல்லையா? செருப்புங்க.
டாடா ஆரம்பிச்சாருங்க செருப்பு கம்பெனியா,
அன்பார்ந்த
கோடி கோடிங்க. உங்களுக்கு சொல்றதுக்கு என்ன, தோல் கம்பெனி எல்லாம் இருக்கிறத ஊர் தானே. நான் யோசிச்சு பார்க்கிறேன், எங்கிருந்து நம்முடைய வாழ்க்கையை எங்கே நமக்கு திசை திருப்பி விட்டார்கள். யாரோ சொல்கிறார்கள் தொழில் உயர்ந்ததுதான், ஆனா நான் சொல்றேன் படிச்சுட்டு தொழில் செய்வோம், படிச்சிருவோம், படிச்சுட்டு தொழில் செய்வோம். எந்த தொழில் செய்ய வேண்டும் என்று நான் தான் முடிவு செய்வேனே தவிர என்னுடைய பிறப்போ என்னுடைய இனமோ அதை முடிவு செய்ய முடியாது என்று சொல்லக்கூடிய அதிகாரம். அதான் அவர் சொன்னாரு, வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும். அது வேகமா சொல்லிட்டு போனா தமிழ் வாத்தியார் புரியாது, டீட்டெயிலா சொன்னா புரியும். வேற்றுமை தெரிந்த ஆரியர் படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் சங்க இலக்கியத்தில் பேசுகிறான். உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று. படிச்சிரு படிச்சிரு. வாத்தியாருங்க கஷ்டப்படும் போது அவங்க கஷ்டத்தை போக்குறதுக்காக வேலை செஞ்சு உருபொருள் கொடுத்து இந்த படிப்பால நமக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு கோவப்படாம குழந்தை படிச்சிடுறியா, படிச்சிரு. அம்மா படிச்சவன் பால் தான் தன் நிலை திரிவாள், படித்தவன் பால் தான் அரசும் செல்லும். ஒண்ணு செய், இதெல்லாம் வேணாமா, உன்னை தாழ்த்தப்பட்டவன் பிற்படுத்தப்பட்டவன் என்று இந்த சமூகம் இழிநிலையில் வைத்திருக்கிறதா? நீ பெண் தானே, சூத்திரன் கூட நம்மை விட உயர்ந்தவன், ஏனென்றால் அவன் ஆண். நான் பெண் தானே, உன்னை யாரேனும் கீழே தள்ளுகிறார்களா? அவன் சொல்லுகிறான், வேற்றுமை தெரிந்த நாள் பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்கின் மேல் பால் ஒருவன் அவன் கண் படுமே. அவன் காலில் வந்து விழுவான்டா, அவனை காலில் வந்து விழ வைக்கிறதுக்கு இதுதானே. எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா அம்பிகான் பேர் அவளுக்கு, புனேல இருக்கா. 10ஆம் கிளாஸ் தான் படிச்சா, கல்யாணம் பண்ணிட்டு வந்தா. ஒரு கான்ஸ்டேபிள பார்த்தா, புருஷன் நல்லா டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு போறான் வரான். நானும் போலீஸ் வேலைக்கு ட்ரை பண்ணவான்னு கேட்டா. புருஷன் என்ன செஞ்சார், சரி படிச்சுக்கோ. வீட்லயே உட்காந்து படிச்சாங்க. ஏங்க 12 வருஷத்துலங்க டிஎஸ்பிங்க அம்பிகா. ஃபர்ஸ்ட் சல்யூட் யார்கிட்ட இருந்து வாங்கினா தெரியுமா? போஸ்டிங்க கரெக்டா அங்க போட்டு புருஷன் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனா போய் உட்காந்து அந்த கான்ஸ்டேபிள் கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சல்யூட் வாங்குச்சு அந்த அம்மா. வரலாறு. வேற்றுமை தெரிந்த நால்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்கின் மேல்பால் ஒருவன் அவன் கண் படுமே. அதனால் கற்க வேண்டும். உங்களுக்கு லீடர்ஷிப் வேணும்னா படிச்சிருங்க. நான் இப்படி சொல்றேன், நீங்க மகாபாரதத்துல நான் நிறைய பேசியிருக்கேன். அதை ஒருத்தர் திரௌபதிக்கு ஒரு விக்கம், உடனே தண்ணி எடுக்கிறதுக்கு 4 பயல்களும் ஓடிடுவாங்க. 5 பேர்ல நகுலன் ஓடிடுவான், சகாதேவன் ஓடிடுவான், அர்ஜுனன் ஓடிடுவான், பீமா ஓடிடுவான். திரௌபதி நிப்பா, தண்ணி எடுத்துட்டு வரவே மாட்டானுங்க 4 பேரும்.
தர்மன் வெயிட் பண்ணிட்டே இருப்பார். இவளுக்கு விக்கல் அதிகமாயிரும். தர்மன் சொல்வார், நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். அப்ப திரௌபதி சொல்வா, உங்களுக்கு போறதுக்கெல்லாம் வழி தெரியாது, நான் போய் வேணாலும் கொண்டு வரேன். ஐயோ உனக்காக தான் பிரச்சனையே, மரியாதையா நில்லு. பீமா வந்தா நான் என்னன்னு சொல்லுவேன் அவனுக்கு, உன்னை காணாம போக்கிட்டு நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்னு போவான். அது நல்லா இருக்குங்க அந்த காட்சி. நீங்கள் நிஜம் என்றால் நிஜம்னு நம்பிக்கோங்க, புராணம்னா புராணம்னு நம்பிக்கோங்க, எனக்கு மேட்டர் முக்கியம். எப்பொருள் அப்பொருள் பாருங்க, எவ்வளவு முக்கியமான தகவல் பாருங்க. போவான், அங்கேயே ஒரு குளம் இருக்கும். குளம் ஆனா குளம் நார்மலா இருக்காது. ஏ பாப்பா, அங்க ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்துல ஒரு யக்ஷன் மறைஞ்சிருப்பான். அவன் வச்சிருக்கிறது மாயக்குளம். தண்ணி குடிக்க வரவங்களுக்கு அவன் கொஸ்டின் ஆன்சர் கொடுப்பான். கொஸ்டின் கொடுப்பான், ஆன்சரை கொடுத்தா தண்ணி கொடுப்பான். இல்லைன்னா மயக்கம் அடைய வச்சு தொங்க விட்டுக்குவான். பசிக்கும் போது சாப்பிடுவான். 4 பேரும் அங்க தொங்கிட்டு இருக்கானுங்க, மயமா இருக்காங்க. தர்மனுக்கு தெரியாது. பாப்பா கேட்டுக்கோ, தர்மனுக்கு தெரியாது. நேரா தர்மன் வந்து உட்காருவான். இது தண்ணி இங்கதான் இருக்கு, பயல் வழியும் காணோம், சரி தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கிட்ட இப்படி வரும்போது மறுபடியும் தோணும், இல்லையே இவ்வளவு ஃப்ரீயா இருக்குது, காத்தே இல்லாம இருக்கு, கல்லு மாதிரி இருக்கு தண்ணி, என்னது இது? கொஞ்சம் யோசிப்பாங்க. யோசிக்கும் போது இப்படி படபடப்பா யோசிக்கும் போது தானே நமக்கு எக்ஸாமினேஷன் ஹால்லயே கொஸ்டின் பேப்பர் வரும். கொஸ்டின் பேப்பர் வருது, மேல இருந்து ஒரு இலை, இலை துங்குன்னு விழுது. என்னடா இது இலை கல்லு மாதிரி விழுதே. கல்லை பார்த்துட்டே இருக்கும் போது இலையினுடைய பகுதி தண்ணியில பாதி தரையில பாதி அப்படி நகர்ந்து போகுது. தரையில இருக்கிறது மஞ்சள் ஆகுது, தண்ணியில இருக்கிறது சிவப்பாகுது. சிவப்பு மீனாகுது, மஞ்சள் பகுதி குருவியாகுது. கொஞ்ச நேரத்துல ரெண்டு பட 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 படன்னு சண்டை போட்டுக்குதுங்க. இது இது இழுக்குது, அது அது இழுக்குது. தரையில இருக்கிற குருவி தண்ணியில இருக்கிற மீனை தரைக்கு இழுக்குது, தண்ணியில இருக்கிற மீன் தரையில இருக்கிற குருவியை தண்ணிக்கு இழுக்குது. ரெண்டும் சண்டை வரும்போது கொஸ்டின் கேட்கறான் அவன், எது வாழும்? பதில சொல்லி தண்ணி எடுத்துட்டு போ. பார்த்த தர்மன் சொன்னான், தக்கது வாழும் தகாதது வீழும். இவ்வளவுதாங்க பதில். அந்த சந்தோஷத்துல 4 பேரையும் திருப்பி கொடுத்து 14 வருஷம் உங்களுக்கு தண்ணி தாகமே எடுக்காது என்கின்ற வரத்தையும் யக்ஷன் கொடுத்தான். அந்த கதை முடியுது. நான் இது ஏன் சொல்றேன் தெரியுமா? எனக்கு தெரியாது. யக்ஷன் வீசிய இலையில் நாம் தான் அந்த இலை. நீங்க குருவியா மீனா? நான் குருவியா மீனான்னு எனக்கு தெரியும். மீனா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தரையில இருக்கிற குருவிய இழுத்துட்டு தண்ணிக்கு போயிருங்க. இல்ல நான் குருவிதான், இழுத்துட்டு வானத்துக்கு போயிரு. எதை எது வெல்லுமோ தோற்றது வென்றதற்கு உணவாகும்.
நமக்குள் தான் இருக்கிறது தக்கதும் தகாததும். எது வாழனோ எது வீழனோ என்பதனை நான் தான் முடிவு செய்ய வேண்டும். அடுத்தவர்கள் எனக்கு வழிகாட்டுவார்கள், அவ்வளவுதான். நான் என்ன பார்த்து சொல்றாங்க, என்னுடைய பேச்சை கேட்டு சொல்றாங்க, உங்களுடைய இதை பார்த்துட்டு தான் நான் தூங்குவேன். நானும் 10 வருஷமா எனக்குள்ள பொங்கிட்டு இருக்கு இந்த கேள்வி. யார பாருங்க, மேடம் உங்க பேச்சை கேட்காம நான் தூங்குறதே இல்லை மேடம். நான் போய் என் கண்ணாடி முன்னால நின்னு கேட்டேன் இந்த கேள்வி, ஏன் சுல்தானா தூங்க வைக்கவா பேசுற? கொஞ்சம் நினைச்சுப்பா, எவ்வளவு வலிக்கும் எனக்கு, ஏன் இப்படி சொல்றாங்கன்னு. சானியோன்னு ஒரு பொண்ணுங்க துபாயில இருக்கா. அவ போட்டாங்க ஒரு மெசேஜ், அப்போதாங்க எனக்கு கண் திறந்தது. அவ சொல்றா, you know doctor, இங்கிலீஷ்ல சொல்றா, you know doctor Parveen Sultana, your speeches are sleeping pills. நீயுமா உன்னுடைய பேச்செல்லாம் வந்து தூக்க மாத்திர தெரியுமா உனக்கு? ஏன் அப்படி சொல்ற? இல்ல, என்னை இந்த உலகம் போட்டு கசக்குது, என்னை காரி துப்புது, எனக்கு ஒரு யோகியதை இல்லைன்னு சொல்லுது. எவ்வளவு செஞ்சாலும் என்ன நாசம் பண்ணி நான் தூங்காம மன உளைச்சல், என்னடா வாழ்க்கை இதுன்னு படுக்கும்போது நீ வர. ஏ பெண்ணே, இந்த உலகம் அழகானது, நீ அறிவானவள், உன்னால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. நாளை சூரியன் கூட உனக்காகத்தான் காத்திருக்கிறது விடிவதற்காக. நீயும் ஆழமாக உறங்கு, உன் திறமைகளோடு எழு, நாளை சந்திக்கலாம், காலையில் சந்திக்கலாம், இப்பொழுது உறங்கு என்று நீ என்னை சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறாய். எழுச்சியுடன் நான் எழுகிறேன். உன்னுடைய பேச்சு தூக்க மாத்திரை தானே, அதுக்காக தானே கேட்கிறோம், சமாதானமாகிறதுக்கு தானே கேட்கிறீங்க. நான் என்ன சொல்றேன், சமாதானமாகின்ற இந்த 2 நிமிடம் 3 நிமிட பேச்சா உங்களை வழிபடுத்தி விட போகிறது கிடையாது. இப்படி சொல்லிவிட்டு போகிறேன், இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு மனிதர் தான் நம்மை காப்பாற்ற முடியும், அது நாம் மட்டும்தான். நான் மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும். The only person under the sky will help you is you. நீ முடிவு செய்தால் தான் நீ தாழ்கிறாய், நீ முடிவு செய்தால் நீ வெல்கிறாய். கணவன் வந்து ரொம்ப பிரச்சனையில இருக்கிறாங்க, ரொம்ப பிரச்சனை பண்றாங்க. ஒரு அம்மா டார்ச்சரான ஒரு புருஷனுக்கு பொண்டாட்டி, அது சொல்லுது, டார்ச்சர் பண்ண வேண்டியது அவர் வேலை, அதுல பாதிக்கப்படாம இருக்கிறதுங்கிறது என் சாய்ஸ். நான் பாதிக்கப்படுறது இல்லை, என் வேலையை நான் செஞ்சிடறேன், நான் ஏன் பாதிக்கப்படணும்? நான் சத்தியத்தில் நிற்கின்ற பொழுது நான் ஏன் வருத்தப்பட வேண்டும்? சில பேர் நம்மளை வருத்தப்பட வைக்காம தூங்க மாட்டாங்க, நான் நடிச்சுக்கலாம் வருத்தப்படுற மாதிரி. ஆனால் உண்மையில் அப்படி இருக்கக்கூடாது. நமக்கான வாழ்க்கை ஒரு முறைதான் நமக்கு சாத்தியமாகிறது. நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன். நான் சிட்டுக்குருவிங்க. இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி எனக்குள்ள வந்ததற்கான அர்த்தத்தை சொல்லிட்டு போறேன். நான் சிட்டுக்குருவி தான், ஆனா ஒண்ணு செஞ்ச, சிறக விரிச்சேன், பார்த்தேன், விரிச்சேன், சிட்டுக்குருவி இல்ல நானு. இந்தா பெருசா பறக்கு இது சிறகு இருக்கு, நான் ராஜாளி.
நீங்களும் உங்கள் சிறகுகளை விரித்து பாருங்கள். நீங்கள் புறாவோ குருவியோ கிளியோ அல்ல, வானத்தை கிழித்து மேகங்களை கிழித்து மேலே ஏகும் ராஜாளி என்பதனை புரிந்து கொள்வீர்கள். வாருங்கள், பறப்போம், வானம் காத்திருக்கிறது.